முந்திரி ஓர் அறிமுகம். முந்திரி தோட்டத்திற்கு தரிசு நிலங்களின் தங்கச் சுரங்கம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. முந்திரியின் பூர்வீகம் பிரேசில். கிபி 16ஆம் நூற்றாண்டில் முந்திரி முதன் முதலில் மொசாம்பிக் நாட்டிலும் பின்பு இந்தியாவிலும் மண் அரிப்பை தடுப்பதற்காக போர்ச்சுகீசியர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. கிபி 19ஆம் நூற்றாண்டில் ஆப்பிரிக்கா, ஆசியா மற்றும் லத்தீன் அமெரிக்க நாடுகளில் முந்திரி பயிரிடப்பட்டது. கிபி 19ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் கேரளாவின் கொங்கன் கடற்கரை மார்க்கமாக தென்னார்காடு, அதாவது தற்போதுள்ள கடலூர் மாவட்டத்தில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தரிசு நில மேம்பாட்டிற்காக முந்திரி பயிரிடப்பட்டது. 1960 வரை முந்திரி உற்பத்தியில் INDIA முதலிடத்தில் இருந்தது. அதன் பின்பு கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளும் வியட்நாமும் முந்திரி உற்பத்தியில் முன்னேற்றம் கண்டது. 1990ஆம் ஆண்டிலிருந்து முந்திரி உற்பத்தியில் வியட்நாம் தொடர்ந்து முதலிடத்தில் இருந்து வருகின்றது. தற்பொழுது 2015-16ஆம் ஆண்டில் இந்தியாவில் 10.1 லட்சம் ஹெக்டேர் நிலத்தில் பயிரிடப்பட்டிருந்த முந்திரி மரங்களிலிருந்து 75 லட்சம் டன் முந்திரி கொட்டைகள் அறுவடை செய்யப்பட்டது. மகாராஷ்டிரா மாநிலம் 2.4 லட்சம் முந்திரி உற்பத்தி செய்து முதலிடத்திலும், ஆந்திரா 1 லட்சம் டன் உற்பத்தி செய்து இரண்டாம் இடத்திலும், ஒரிசா 85,000 டன் உற்பத்தி செய்து மூன்றாம் இடத்திலும் உள்ளது. கேரள மாநிலம் 82,000 டன் முந்திரி உற்பத்தி செய்து நான்காம் இடத்திலும், கர்நாடகம் 80,000 டன் உற்பத்தி செய்து ஐந்தாம் இடத்திலும் உள்ளது. தமிழ்நாட்டில் 1.4 லட்சம் ஹெக்டேர் நிலத்தில் பயிரிடப்பட்டிருந்த முந்திரி மரங்களிலிருந்து 67,000 டன் முந்திரி உற்பத்தி செய்து ஆறாம் இடத்திலும் உள்ளது. ஏழாம் இடத்தில் கோவாவும், எட்டாம் இடத்தில் மேற்கு வங்காளம், சத்தீஸ்கர், மேகாலயா, பாண்டிச்சேரி போன்ற மாநிலங்கள் உள்ளன. பாண்டிச்சேரியில் 2015-16 6,250 ஹெக்டேர் நிலத்தில் பயிரிடப்பட்டிருந்த முந்திரி மரங்களிலிருந்து 3,000 டன் உற்பத்தி செய்து எட்டாம் இடத்தை பெற்றுள்ளது. தமிழ்நாட்டில் கடலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, அரியலூர் மற்றும் தேனி மாவட்டங்களிலிருந்து மட்டும் 48,500 டன் முந்திரி உற்பத்தி செய்யப்பட்டது. கடலூர் மாவட்டத்தில் மட்டும் 32,162 ஹெக்டேர் நிலத்தில் பயிரிடப்பட்டிருந்த முந்திரி மரங்களிலிருந்து 22,157 டன் முந்திரி உற்பத்தி செய்யப்பட்டது.